இனியும் நாம ஏமாறுறோம் அப்படின்னா அது அவங்களுடைய திராவிடர்களுடைய புத்திசாலித்தனம் கிடையாது, தமிழர்களுடைய முட்டாள்தனம். அதை எப்பொழுதுமே மனசுல பதிய வச்சுக்கோங்க. ஏண்டா என் கூடவே இருக்க, என் சட்டையை போடுற, என் சோத்தை திங்கிற, எல்லாம் எனக்கு எனக்கான உரிமை எல்லாத்தையும் எடுத்து நீ வாழ்ந்துட்டு இருக்க. ஆனா எனக்கு ஒரு கஷ்டம் வரப்போ நீ கைத்தட்டி சிரிக்கிற அப்படின்னா நீ எவ்வளவு ஒரு கேவலமான ஈன பிறவியா இருப்ப அப்படிங்கிற கோபம் எல்லாருக்கும் வரும்ல. அனைவருக்கும் வணக்கம். நல்ல சமூகம் உருவாகணும், அதுக்காக நான் உங்கள் பிரபாகரன் பேசுறேன். நாங்கள் துக்கத்தில் இருக்கப்போ, அழுது புலம்புறப்போ நீ கூட சேர்ந்து அழக்கூட வேணாம் விஷால், ஆனால் கைத்தட்டி சிரிக்காம இருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு நாளாக சோசியல் மீடியாவில் விஷாலை வச்சு பொல பொலன்னு பொழந்துட்டு இருக்காங்க. ஸோ அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதே மாதிரி திராவிடத்துக்காக ஒரு பெரிய சொம்ப பிரகாஷ்ராஜ் வந்து இப்போ தூக்கிட்டு வந்தாரு.
தமிழன் இல்லைன்னு சொல்றதுக்கு உனக்கு என்ன உரிமை இருக்குன்னு சொன்னேன். தமிழன் இல்லைன்னு சொல்றதுக்கு உனக்கு என்ன உரிமை இருக்குன்னு சொன்னேன்.
ஸோ அவரை பின்னங்கால வந்து பொடையில் அடிக்கிற அளவுக்கு திரும்ப ஓட விட்டுருக்காங்க. ஸோ அது என்ன அப்படிங்கிறது இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இதெல்லாம் என்னென்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளை சுற்றி நடக்கக்கூடிய நாலு விஷயங்களை, நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா Prabha Talks சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மே பதினெட்டு இன அழிப்பு நாள். ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து உலகம் முழுக்க இருக்கக்கூடிய தமிழர்கள் இந்த மே பதினெட்டாம் தேதியை இன அழிப்பு நாளாக அனுசரித்து அந்த உப்பு இல்லாத கஞ்சியை குடிக்கிறது அப்படிங்கிறத வழக்கமாக வச்சு செஞ்சிட்டு இருக்கோம். அதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ரெண்டாயிரத்தி ஒம்போதுல போர் வந்து முடிவுக்கு வருது. ஸோ மே பதினெட்டாம் தேதி தான் போர் முடிவுக்கு வருது அப்படின்னு அறிவிக்கப்படுது. ஸோ அதனால அந்த நாளை வந்து இன அழிப்பு நாளாக உலகெங்கும் இருக்கக்கூடிய தமிழர்கள் அனு அனுசரிக்கிறது அப்படிங்கிறது நடந்துட்டு இருக்கு. அதே மாதிரி அந்த போர் காலகட்டத்தில் அங்கே இருக்கக்கூடிய வீரர்கள், அங்கே இருக்கக்கூடிய மக்கள்லாம் சாப்பிடக்கூட சாப்பாடு இல்லாமல், உப்பு கூட போட்டு திங்க உப்பு கூட இல்லாம வெறும் கஞ்சை குடிச்சிட்டு இருந்தாங்க அப்படின்னு அவங்களுடைய கஷ்டத்தை வந்து நம்ம உணர்றோம் அப்படிங்கிற அடிப்படையில இந்த மே பதினெட்டாம் தேதி இந்த உப்பு இல்லாத கஞ்சி குடிக்கிறது, அதை வந்து முள்ளிவாய்க்கால் கஞ்சி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த கஞ்சி குடிக்கிறது இதெல்லாம் செஞ்சிட்டு இருக்கோம் நம்ம மே பதினெட்டாம் தேதி உலகம் முழுக்க இருக்கக்கூடிய தமிழர்கள். உலகம் முழுக்க இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு வந்து அது ஒரு எளிதான விஷயமா இருந்திருக்கலாம். அந்த நாளை அனுசரிக்கிறது, அவங்களுக்காக நம்மளுடைய உணர்வை பகிர்ந்துக்கிறது அப்படிங்கிறது உலகெங்கும் இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு வந்து ஈஸியா இருந்திருக்கலாம். பட் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அப்படி கிடையவே கிடையாது. ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அரசியல் அழுத்தங்கள் அப்படிங்கிறது இருந்தது. மே பதினெட்டாம் தேதி அதுக்காக ஒரு கூட்டம் நடத்தணும் அப்படின்னா கூட பர்மிஷன் அப்படிங்கிறது கிடைக்காம இருந்தது. அவங்களுக்காக ஏன்பா நீங்க இங்க வந்து கூட்டம் நடத்துறீங்க, மே பதினெட்டுன்னு ஒரு நாளை அனுசரிக்கவே கூடாது, அந்த நாள் வந்து முக்கியத்துவம் பெறவே கூடாது அப்படின்னு இங்க அரசியல் ரீதியா தமிழ்நாட்டுல ஒரு பெரிய அழுத்தம் அப்படிங்கிறது இருந்தது. பட் அதெல்லாம் தாண்டி மக்கள் மத்தியில ஒரு விழிப்புணர்வு வந்து மே பதினெட்டு அப்படின்னா இதை மாதிரி நம்ம இன சொந்தங்கள் கொன்று குவிக்கப்பட்ட நாள் அப்படிங்கிறத உணர்ந்து அந்த இன அழிப்புனால அனுசரிக்கிறது அப்படிங்கிறது இப்போதான் தமிழ்நாட்டுல கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து அந்த உணர்வு அப்படிங்கிறது பரவி நிக்குதுங்க. இந்த சூழல்ல நம்ம கூடயே வாழக்கூடியவங்க திராவிட சொந்தங்கள் இருக்காங்கல்ல, அவங்க அந்த நாளை வந்து நம்ம கூட சேர்ந்து அழுது அனுசரித்து நம்ம கூட வந்து ஒப்பாரி வைக்கணும் அப்படின்னு கூட தேவையில்லை. ஆனால் நம்ம அழறதை பார்த்துட்டு நம்ம இன சொந்தங்கள் கொத்து கொத்தா கொன்று குவிக்கப்பட்ட அந்த நினைவுகளை நம்ம போற்றக்கூடிய அந்த நாளில் அவங்க ஜாலியாக கைத்தட்டி சிரிக்காம இருக்கலாம்ல. சிரிச்சாங்க அப்படின்னா எவ்வளவு கோபம் வரும், எவ்வளவு காண்டு வரும். ஏண்டா என் கூடவே இருக்க, என் சட்டையை போடுற, என் சோத்தை திங்கிற, எல்லாம் எனக்கு எனக்கான உரிமை எல்லாத்தையும் எடுத்து நீ வாழ்ந்துட்டு இருக்க. ஆனா எனக்கு ஒரு கஷ்டம் வரப்போ நீ கைத்தட்டி சிரிக்கிற அப்படின்னா நீ எவ்வளவு ஒரு கேவலமான ஈன பிறவியா இருப்ப அப்படிங்கிற கோபம் எல்லாருக்கும் வரும்ல. ஸோ அதே கோபம் தாங்க இப்போ இந்த விஷால் மேல ஒட்டுமொத்த தமிழ் சமூகமும் சேர்ந்து கொட்டிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்னப்பா விஷால் அப்படி என்ன பண்ணிட்டார் அப்படின்னு கேட்குறீங்களா? இப்போ வர மே பதினெட்டாம் தேதி இந்த மே இன அழிப்பு நாள் அனுசரிப்பு அப்படிங்கிறது தமிழ்நாடு முழுக்க பல இடங்கள்ல கூட்டங்கள் நடக்குது, நிறைய கட்சி சார்புலலாம் நடத்துறாங்க. பட் இதெல்லாம் விட்டுட்டு நம்ம விஷால் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா ஒரு கூட்டம் அப்படிங்கிறத போட்டிருக்காருங்க, இசை நிகழ்ச்சி அப்படிங்கிறத போட்டிருக்காரு. அது என்ன இசை நிகழ்ச்சி அப்படின்னா, குமரியில் இதுவரை கண்டிராத நட்சத்திர இசை திருவிழா, நடிகர் விஷால் திரை நட்சத்திரங்களோடு கலக்கும் பின்னணி பாடகர்களின் அதிரடி இசை ஸ்டார் நைட், கோடையில் ஒரு ஜாலி, மே பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிறு மாலை நாலு மணி, சிவந்தி ஆதித்தனார் கல்லூரி மைதானம், பிள்ளையார்புரம், நாகர்கோயில். நாகர்கோயிலில் இதை மாதிரிங்க நாம் வந்து இந்த மே பதினெட்டு ஒரு துக்கம் தோய்ந்த நாளாக, அழக்கூடிய நாளாக நம்ம எடுத்து அந்த நினைவை போற்றும் விதமாக, அந்த அப்போ இறந்து போன போர் வீரர்கள் அவங்களுடைய நினைவை, அவங்க வீரத்தை போற்றும் விதமாக, நாங்கள் உங்களெல்லாம் இன்னும் மறக்கலை, அந்த உணர்வு எங்ககிட்ட இருக்குது அப்படின்னு சொல்கிற விதமாக அந்த அனுசரிப்பு அப்படிங்கிறத நாம் நடத்திட்டு இருக்கோம். பட் நம்ம கூடயே தானே இருக்காங்க, நாங்களும் தமிழர்கள் அப்படின்னு சொல்லிக்கிட்டு தானே இவங்கெல்லாம் இந்த திராவிட கூட்டங்கள், இந்த ஹைனாக்கள்லாம் இருக்காங்க. பட் அவங்க இதே நாளில் கோடையில் ஒரு ஜாலியாங்க அப்படின்னு ஒரு இசை நிகழ்ச்சியை நாங்கள் வந்து நாகர்கோயிலில் நடத்த போகிறோம் அப்படின்னு இந்த அறிவிப்பு விட்டதுக்கப்புறம் ஒட்டு இந்த அளவுக்கு வந்து விஷாலுக்கு எதிர்ப்பு வரும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க. ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இதே மாதிரி ஒரு விஷயத்த விஷால் செஞ்சிருந்தார் அப்படின்னா இந்த தமிழ் சமூகம் வந்து தூங்கிட்டு தான் இருந்திருக்கும். அவர் ஏதோ செய்யறாரு, நாம ஏதோ செய்யறோம் அப்படின்னு தான் இருந்திருப்பாங்க. ஏன்னா மே பதினெட்டு அப்படின்னாவே என்ன நாள் அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வே தமிழ் சமூக மக்கள் மத்தியில இல்லாம இருந்தது. பட் இப்போ இந்த சோசியல் மீடியா டெவலப்மெண்ட் இதெல்லாம் நடந்ததுக்கு அப்புறம் இதை மாதிரி விஷால் இதை இந்த விஷயத்த மே பதினெட்டாம் தேதி திட்டமிட்டு இதை வந்து முக்கியத்துவம் பெறக்கூடாது, இந்த கூட்டங்கள் மே பதினெட்டாம் தேதி அந்த இன அழிப்பு நாள் அந்த கூட்டங்கள் வந்து முக்கியத்துவம் பெற்றக்கூடாது அப்படிங்கிறதுக்காக விஷால் செய்யக்கூடிய இந்த இசை நிகழ்ச்சி இந்த விஷயங்களை கேள்விப்பட்டதுக்கு அப்புறம் ஒட்டுமொத்த சோசியல் மீடியாவும் விஷாலை வந்து அடிச்சு விரட்டிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இதெல்லாம் என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? அந்த திராவிட மூளை இருக்குல்ல, ஸோ அது செய்யக்கூடிய வேலை தான். இங்க தமிழர்களுக்குன்னு தனியா ஒரு உணர்வு வந்துடக்கூடாது, அவங்க அவங்களுக்குன்னு ஒரு நாளை வந்து உருவாக்கி அனுசரிப்பா இருந்தாலும் சரி சந்தோஷமா இருந்தாலும் சரி எதையுமே செஞ்சிடக்கூடாது. மக்களுடைய கவனத்தை திசை திருப்பணும் அப்படிங்கிறதுக்காக இப்படி ஒரு இசை நிகழ்ச்சியை வைக்கிறது எவ்வளவு ஒரு மோசமான விஷயம் அப்படிங்கிறத நீங்களே புரிஞ்சுக்கோங்க. நாம வந்து தேடி போயெல்லாம் திராவிடர்கள் வந்து இங்க வந்து தமிழக மக்களை ஏமாத்துறாங்க அப்படின்லாம் புரிஞ்சிக்க வேணாம். அவங்க இதை மாதிரி செய்யறாங்கல்ல, இதை மாதிரி செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் பார்க்குறப்பவே நம்மளால புரிஞ்சிக்க முடியும். இனிமேலும் நம்மளால புரிஞ்சிக்க முடியல, இதுக்கு முன்னாடி புரிஞ்சிக்க முடியாம தமிழர்கள் திராவிடர்கள் எல்லாம் ஒண்ணுதான்ப்பா, அண்ணன் தம்பி தான்ப்பா அப்படின்னு பேசிட்டு இருந்த காலம்லாம் முடிஞ்சு போச்சு. பட் இனிமேலும் அப்படி இருக்கும் அப்படின்னா அது வந்து அவங்க செய்யற விஷயம் கிடையாது, நம்மளுடைய தப்பு. ஸோ இங்க என்ன நடக்குது, நம்ம கூட ஒன்னா பழகக்கூடியவங்க நாம கஷ்டப்படுறதுனால அவங்க எந்த அளவுக்கு சந்தோஷமா கொண்டாடணும்னு நினைக்கிறாங்க. நாம கஷ்டப்படுறதே மறக்க மற்றவங்க வந்து யாருக்கும் இவங்க கஷ்டப்படுறதே தெரிஞ்சிடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் புரிஞ்சுக்கோங்க. ஸோ அடுத்து என்ன விஷயம் அப்படின்னா, பிரகாஷ் ராஜ் வந்து சொல்லியிருக்காருங்க. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் தமிழர் இல்லை அப்படின்னு சொல்றதுக்கு நீ யார் அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டிருக்காருங்க. அவர் வந்து ஒரு கன்னடர், எல்லாருக்கும் தெரியும். அவர் வந்து கேட்கிறாரு, நான் தமிழர் இல்லைன்னு சொல்றதுக்கு நீ யார் அப்படின்னு சொல்லிட்டு பொதுவா எல்லா தமிழ் சமூக மக்களையும் தமிழர்களையும் கேட்கிறார் அப்படின்னு வச்சுப்போம். அப்படின்னா நாம ஒரு கேள்வி கேட்கலாம்ல, நாங்க தமிழர்னு சொல்லிக்கிறதுல உனக்கு என்ன பிரச்சனை? உன்னை தமிழர் இல்லைன்னு சொல்ல எங்களுக்கு உரிமை இல்லை அப்படின்னா நாங்க தமிழர், நாங்க தமிழர்னு சொல்லிக்கிறதுல உனக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது இல்லை. பிரகாஷ் ராஜ் மேல நிறைய மரியாதை இருக்கலாம், ஒரு நடிகரா நிறைய பண்ணிருக்கலாம். பட் இதை மாதிரி விஷயங்கள் வரப்போ அவர் வந்து திராவிட சொம்பு தூக்கி அப்படிங்கிறத நம்ம கிளியரா பார்க்க முடியும். இதுக்கு முன்னாடி நான் நிறைய முறை அவருடைய பேச்சுகளில் பார்த்துருக்கேன். அதுக்கே இந்த பிரகாஷ் ராஜ் எதை மாதிரி சொன்ன ஆள் தெரியுமா, கர்நாடகாவே ஒரு கன்னடர் தான் ஆள வேண்டும் அப்படின்னு சொல்லி அங்க பிரஸ் மீட் கொடுத்த நபர், பட் இங்க வரப்போ என்ன தமிழர் இல்லைன்னு நீங்க சொல்றதுக்கு நீங்க யார் அப்படின்னு கேட்கிறாரு. அப்ப பொதுவா இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு ஒரு கோபம் வருமா இல்லையா? அதை மாதிரி இப்ப இந்த பிரகாஷ் ராஜ் பேசின பேச்சையும் எடுத்து வச்சு சோசியல் மீடியாவில் எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க. ஸோ இது இது சம்பந்தமான இந்த டிஸ்கஷன் வந்து நடக்கிறப்பவே நமக்கு வந்து ஒரு ஆச்சரியமா இருக்கு. பரவாயில்ல, இந்த அளவுக்கு கவனிச்சு இவங்க இதை மாதிரி பேசுனாங்க அப்படின்னா அவங்க அரசியலுக்காக பேசுறாங்க. விஷால் வந்து இதை மாதிரி ஒரு இசை நிகழ்ச்சி நடத்துறாரு அப்படின்னா இது அரசியலுக்காக தான் நடத்தப்படுது. தமிழர்களுடைய அடையாளங்களை அழிக்கணும், அவங்களுடைய உணர்வு அப்படிங்கிறது இங்க மட்டுப்படுத்தப்படணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த விஷயங்கள் எல்லாம் நடக்குது அப்படிங்கிறத இருக்கக்கூடிய இளைய தலைமுறை வந்து கவனிச்சு அதுக்கான பதிலடி கொடுக்கறத பாக்குறப்போ உண்மையாலுமே சந்தோஷமா இருக்கு. ஏன்னா ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இந்த உணர்வு அப்படிங்கிறது எங்க தமிழர்கள் மத்தியில இல்லாமலே இருந்தது. ஸோ இப்போ அது வளர்ந்து வந்திருக்கு அப்படிங்கிறத இவங்க பேசின பேச்சுக்கெல்லாம் இவங்க கொடுக்கக்கூடிய பதிலடியிலிருந்து நம்ம புரிஞ்சிக்க முடியுது. இனியும் நாம ஏமாறுறோம் அப்படின்னா அது அவங்களுடைய திராவிடர்களுடைய புத்திசாலித்தனம் கிடையாது, தமிழர்களுடைய முட்டாள்தனம். அதை எப்பொழுதுமே மனசுல பதிய வச்சுக்கோங்க. இதை மாதிரி நம்மளை சுத்தி நடக்கக்கூடிய நாலு விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா Prabha Talks சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.